வேலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகாவில் UDR ஸ்கீமில் மோசடியாக மூன்றாம் நபர்கள் பெயர்களில் எட்டு லட்சம் மதிப்புள்ள நிலங்கள் UDR பட்டா ஏற்படுத்தப்பட்டு மோசடி நடந்துள்ளது குறித்து அதை மீட்க நடக்கும் சட்ட போராட்டங்கள் குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடகக் குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமைகள் தொடர்பான நூத்தி முப்பத்தி ஒன்றாவது காணொலியை நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்திலும் UDR பட்டான்னா என்ன, நத்தம் பட்டான்னா என்ன, இவைகளுக்குள்ள வேறுபாடுகள் என்னென்ன, இவைகளில் ஏற்பட்டுள்ள பிழைகளை சரி செய்வதற்கு அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து முதல் நில உடைமைகள் தொடர்பாக வருவாய்த்துறையில் என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகளில் என்னென்ன பெயர்களில் எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்படுகிறது, அதை நாம் வீட்டில் இருந்துகிட்டே தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தபால் வழியாக எழுதி பெறுவது எப்படி என்பது குறித்தெல்லாம் விரிவாக நாம் வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். அதே போல நிலவியல் வண்டிப்பாதை, கால் பாதை, பூசுதி பாதை, பட்டா நிலத்தில் செல்லும் பாதைகளை பட்டாதாரர்கள் ஆக்கிரமிப்பு செய்தால் அதை அகற்றுவது எப்படி என்பது குறித்தும் விரிவாக கொடுத்திருக்கிறோம். எழுபத்தி ஏழு ஏ புதிய பதிவு திருத்த சட்டத்தின்படி மோசடி ஆவணங்களை ரத்து செய்ய முடியும் என்ற ஒரு தீர்ப்பும் முடியாது என்ற ஒரு தீர்ப்பும் பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. அவைகள் குறித்து நாம் விரிவாக முன்பே பார்த்திருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நூற்றி ஒன்று முதல் அந்த நூற்றி முப்பது வரையில் முப்பது வீடியோ கூட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், முழுமையாக பாருங்கள். அதிலும் குறிப்பாக நூற்றி இருபத்தி எட்டாவது வீடியோவாக பதினாறு வருவாய் வட்டாட்சியர்களுக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்து வாரண்ட் பிறப்பித்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். இன்றைக்கு நாம UDR பட்டா ஒரு மோசடியான ஆவணம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் ஏராளமான தகவல்கள் தமிழகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து ஏற்கனவே நாம் வந்து ஒரு நான்கு பகுதிகளை வெளியிட்டிருக்கிறோம். இது ஐந்தாவது பகுதி. UDR பட்டா ஒரு மோசடியான ஆவணம் தான். வேலூர் மாவட்டம் பழைய விருத்தாச்சல வட்டம், தற்போதைய திட்டக்குடி வட்டமாக இருக்கக்கூடிய அந்த தாலுகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு சர்வே எண்ணில் ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் நிலத்தை கிரயமாக பெறுகிறார். பெறக்கூடிய அதே தேதியில வேறொரு நபருக்கு அடமானமாக அதை கொடுக்கிறார். அதாவது அது எப்படி நடந்திருக்கும்னா, அவருக்கு அந்த நிலத்தை கிரயம் பெறுவதற்கு பணம் இருந்திருக்காது. ஒருவர் அதை கடன் கொடுக்கிறாரு. கடன் கொடுக்கக்கூடியவர் இவர் மேல கிரயத்தை ஏற்படுத்தி அன்றைய தினமே தனது பேர்ல அடமானத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். தங்கவேல் படையாச்சி என்பவர் தான் இந்த கிரயத்தை பெற்று அடமானமாக வைக்கிறார். பத்தாண்டுகளுக்கு பிறகு அந்த அடமானத்தை திருப்புவதற்காக வேறொரு நபர் மொட்டைய வேளாளர் என்று சொல்லக்கூடியவர் அந்த பணத்தை அவங்களுக்கு அடமானதாரருக்கு செலுத்திவிட்டு அந்த பத்திரத்தை ரத்து செய்யப்பட்டு மொட்டை வேளாளர் என்பவர் தன்னுடைய பெயரில் அந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் நிலத்துல நாலில் ஒரு பாகம் முப்பத்தி ஆறே கால் சென்ட் நிலம் நான்கு பக்க எல்லைகளை கொண்டு கிரயம் பெறுகிறார். அந்த கிரயம் பெறக்கூடிய அதே ஆண்டுல சாகுபடி அடங்கல் கணக்குல இந்த தங்கவேல் படையாச்சிக்கு எழுபத்தி அஞ்சு சென்ட் நிலம் அதுல காட்டப்படுகிறது. அதே போல இன்னும் இரண்டு நபர்களுக்கு காட்டி மொத்தமாக அந்த ஒரு ஏக்கரா நாற்பத்தஞ்சு சென்ட் டேலி ஆகிறது அவங்க அனுபவத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ தங்கவேல் என்பவருடைய அனுபவத்தில் சாகுபடி அடங்கல் கணக்கில் மூலமாக இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. அவரிடமிருந்து தான் இந்த மொட்டை வேளாளர் கிரயம் பெறுகிறார். பின்னிட்டு இந்த மொட்டை வேளாளர் என்ன செய்யறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவர் இறந்து விடுகிறார். அவருடைய இறப்புக்கு பின்னிட்டு அவருடைய மகன்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் எண்பத்தி நாலுல ஒரு பாகப்பிரிவினை ஆவணத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த பாகப்பிரிவினை ஆவணத்திலையும் முன் ஆவணமாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல தனது தகப்பனார் கிரயம் பெற்ற ஆவணத்தை முன் ஆவணமாக காட்டி அந்த ஆவணத்தில் கண்டுள்ள சொத்துக்களை அப்படியே அப்டேட் பண்ணி முப்பத்தி ஆறே கால் சென்று இந்த ஒன்னு நாற்பத்தஞ்சுல செக்குப்பந்தி கண்டு எழுதுறாங்க. உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லக்கூடிய அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்ட்ரி, சுருக்கமாக UDR scheme வருது. எழுபத்தி ஒன்பதுல தமிழ்நாடு அரசு அதை அறிவிக்குது. எழுபத்தி ஒன்பதுக்கு பின்னிட்டு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வருவாய் வட்டத்துக்கு ஒரு நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட தனி தாசில்தாரை நியமித்து அந்த சர்வே தொடங்கப்படுது. அப்ப அந்த சர்வேல வர்றவங்க என்ன செஞ்சிருக்கணும்? சாகுபடி அடங்கல் கணக்குலையும் தங்கவேல் படையாச்சியுடைய பெயர் இருக்கு. அந்த சாகுபடி அடங்கல் கணக்கில் உள்ள தங்கவேல் படையாச்சி தான் தன்னுடைய முன் ஆவணங்களின்படி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கிரயம் பெறுகிறாரு. கிரயம் பெறுகிற அதே தேதியில் வேறு ஒருவருக்கு அடமானம் கொடுக்கிறாரு. அந்த அடமானத்தை ரத்து செய்து விட்டு மொட்டை வேளாளருக்கு அவர் கிரயமாக எழுபத்தி ஒண்ணுல கொடுக்கிறார் இல்லையா? அப்போ செயின் லிங்காக தங்கவேல் படையாச்சியுடைய சொத்து மொட்டை வேளாளருக்கு வருவது தெரிகிறது. அந்த மொட்டை வேளாளருடைய அனுபவத்தில் அந்த சொத்து இருக்கு. அப்போ இந்த UDR ஸ்கீமுக்கு வரக்கூடிய அதிகாரி என்ன பண்ணிருக்கணும்? இந்த நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்திற்கு முந்தைய சாகுபடி அடங்கல் கணக்கையாவது பார்த்திருக்கணும், கைச்சிட்டாவையாவது பார்த்திருக்கணும். பார்த்திருந்தால் இவர்களுக்கு இவ்வளவு பரப்பளவு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அதை எதுவுமே பார்க்கல. இல்ல பதிவுத்துறை ஆவணங்களை பார்த்திருக்கணும், பதிவுத்துறை ஆவணங்களையும் பார்க்கல. அப்போ அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டு ஏங்கிற புலத்தை நான்கு உட்பிரிவு புலங்களாக யூடிஆர்ல உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அதுல ஒண்ணுல முப்பத்தி ஒன்பது சென்ட்டும் இன்னொன்னுல வந்து இருபத்தெட்டு சென்ட். யாரு? நம்ம பாதிக்கப்பட்ட நபருக்கு இருபத்தி எட்டு சென்ட். இவர்களுக்கு ஆவணப்படி எவ்வளவு இருக்கு? முப்பத்தி ஆறே கால் சென்ட். ஆனால் ஒரு எட்டே கால் சென்ட் குறைவாக UDR ஸ்கீம்ல அறிவிக்கிறாங்க. அந்த குறைவான பகுதி நிலமானது உடைக்கப்பட்ட, அதாவது நான்கு உட்பிரிவுகள் உடைக்கப்பட்டிருக்க அந்த மூன்று உட்பிரிவுகளை கூடுதலாக சேர்ந்து விடுகிறது. அதை மீட்பதற்காக மொட்டைய வேளாளருடைய மகன் இறந்து விடுகிறார். அவருடைய பேரன் தான் அந்த மீட்பு போராட்டத்தில் தற்போது இறங்கியிருக்காரு. அப்போ பதிவுத்துறையில ஆவணங்களை ஏற்படுத்திடுறாங்க. அந்த பதிவுத்துறை ஆவணத்தையே UDR ஸ்கீம்ல பார்க்கவே இல்லை. அதே போல யூடிஆருக்கு முந்தைய கிராம கணக்குகளையும் பார்க்கல. அப்ப நீ எந்த அடிப்படையில் இந்த UDR சர்வே பண்ண?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அப்ப இந்த சர்வே போலியானதா இல்லையா? அப்ப UDR சர்வே மோசடியானதா இல்லையா? யாரோ ஒருவருடைய சொத்தை யாரோ இன்னொருவருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு போறதுக்கு உனக்கு எதுக்கு இந்த சர்வே, இந்த ஸ்கீம்? சர்வேன்னு என்ன? எக்ஸாக்டா இவருடைய நிலம் என்பது சர்வே பண்ணி பட்டா கொடுக்கறதான சர்வே. அப்ப அந்த சர்வே தான் நீ செஞ்சிருக்கணும். அதை விடுத்துட்டு யாரோ ஒருவருடைய சொத்தை எடுத்துட்டு இன்னொரு நபருக்கு கூடுதலாகவோ ஒரு நபருக்கு குறைவாகவோ நீ பட்டா கொடுத்துருக்க என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அப்போ பதிவுத்துறை ஆவணங்களை எல்லாம் அழிச்சிட்டு யூடிஆருக்கு எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள் பதிவுத்துறையால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஆவணங்களை எல்லாம் முழுமையாக அழித்து விட்டு, அதே போல யூடிஆருக்கு முந்தைய வருவாய்த்துறை ஆவணங்களை எல்லாம் அழித்து விட்டு நீ வந்து நோக்கத்துக்கு இப்போ கொடுத்திருந்தா இதையெல்லாம் நாங்கள் போய் தேடி எடுத்துக்கிட்டு முன்னூத்தி எண்பத்தஞ்சு வருவாய் நிலை ஆணையின்படி UDR பிழைத்திருத்தம் என்று சொல்லிவிட்டு நாங்க வந்து இப்போ உங்ககிட்ட முறையிட்டுக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிருக்கும் இல்லையா? ஏன்னா யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்கள், பதிவுத்துறை ஆவணங்கள் இதெல்லாம் இருக்கிறனால தானே இந்த பிரச்சனை. ஆமா, யூடிஆர்ல இருக்கக்கூடிய பட்டா தான் பட்டாயா வச்சுக்கோ, இதான் உன் சொத்து, நாங்க சொல்றதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசானது அப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்து விட்டிருந்தால் இந்த குழப்பங்களே வந்திருக்காது. இப்போ இருபத்தி எட்டு சென்ட் இருக்கு, எட்டேகால் சென்ட் காண, ஒரு சென்ட் ஒரு லட்சம், இன்னைக்கு எட்டேகால் லட்சம். சாதாரண சிறு விவசாயிகள் இந்த விளைநிலங்கள் என்பது இப்பொழுது விற்பனை நிலங்களாக மாறிவிட்ட காலத்துல அதற்கு தகுந்த போற பிரச்சனைகளும் எழுகிறது. ஆக நில உரிமை என்பது வழி வழியான ஆவணங்கள் மூலமாகத்தான் உருவாக்கப்பட வேண்டுமே ஒழிய தான் தோன்றித்தனமாக தன்னுடைய மனதுக்கு தோன்றுவதை எல்லாம் பட்டா என்று சொல்லி UDR ஸ்கீம்ல நில உடைமை மேம்பாட்டு திட்ட தாசில்தார்கள் முறைப்படி சர்வேவே செய்யாம ஏற்படுத்திய ஆவணங்கள் ஒரு மோசடியான ஆவணங்கள் தான் என்பதுல எவ்விதமான மாறுபட்ட கருத்துக்கும் இடமே இல்லை. அதே போல ஒரு சர்வேனா என்ன, அந்த சர்வே பண்ணுவதற்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அதையெல்லாம் நீ எடுத்துட்டு வந்தாலும் சர்வே பண்ணிருக்கணும். ஆக அந்த ஆவணங்கள் எல்லாம் நீ எடுக்கவே இல்லை. அவசர கோலத்துல அள்ளி தெளிச்சுட்டான், யாரோ நிலம் எப்படியோ போட்டு எவன்ட்டோ அனுபவிக்கிட்டு எனக்கு டாக்ஸ் வந்தா சரி. இப்போ ஒரே ஒரு பட்டாவாக இருந்த இந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் நான்கு பட்டாவாக மாற்றப்பட்ட பொழுது நான்கு வரிகள் வருகிறது. அப்ப எப்பொழுதுமே அரசாங்கம் மக்களிடமிருந்து வரியாக வசூலிக்கூடிய வெறியாகத்தான் அலைகிறத ஒழிய மக்களை பாதுகாக்கணும், மக்களுக்கு நில உரிமை தொடர்பான சரியான ஆவணங்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற எவ்விதமான அக்கறையும் கிடையாது. இப்ப அதுல ஏற்படுத்தப்பட்ட இந்த குளறுபடிகள் எல்லாம் தூக்கிட்டு வருவாய்த்துறையிட்டும் நீதிமன்றங்களையும் குறிப்பாக கேளமன் வழக்கு தொடுத்து அது அப்பீலாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஏராளமான வழக்குகள் தேங்கி கிடக்கின்றன. முப்பது நாற்பது ஆண்டுகளாக மக்கள் தொடர்ந்து நில உரிமை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு கேவலமான உண்மை. ஆக சட்டம் என்பது மக்களுக்காகத்தான் இயற்றப்பட வேண்டுமோ ஒழிய அதிகாரிகளுக்காக அல்ல, ஆளக்கூடிய அரசியல்வாதிகளுக்காக அல்ல. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த நில உடைமை தொடர்பாக மீண்டும் மீண்டும் ஒரு ரீசர்வேன்னு சொல்றோம். இப்ப கேரளாவில் கிட்டத்தட்ட சேட்டலைட் சர்வே என்று சொல்லக்கூடிய அந்த டிஜிட்டல் சர்வே மூலமாக ஐம்பது விழுக்காடு சர்வே பணிகள் ஒரு சாதாரண சிறிய மாநிலம் இன்றைக்கு நடத்தி முடித்து வெற்றிகரமாக அந்த சர்வே பணியை கொண்டுட்டு போறாங்க. ஏன் ஒரு தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் அதில் கவனம் செலுத்தக்கூடாது என்பதை இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நூறு ஷேர் ஆயிரமா பத்தாயிரமா லட்சக்கணக்கில் ஷேர் ஆகும் பொழுது அரசாங்கத்துடைய கதவுகள் தட்டப்படும். அரசாங்கம் என்பது மக்களுடைய வரிப்பணத்துல மக்களுடைய ஓட் பேங்க்ல தான் இயங்கிட்டு இருக்குது. இப்பொழுது மக்களவைத் தேர்தல் பத்தொன்பதாம் தேதி வந்துட்டு இருக்கு.
மக்களவைத் தேர்தலில் வேட்பாளராக வரக்கூடிய அந்த ஒவ்வொரு வேட்பாளர்கிட்டும் இந்த கோரிக்கையை டிமாண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.